பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Nagai அரசு காப்பகத்திலிருந்து மாயமான பதினாறு வயது மதிக்கத்தக்க எட்டு சிறுமிகள் சென்னையில் மீட்கப்பட்டனர். நாகப்பட்டினம் மாவட்டம் சாமந்தன்பேட்டையில் அன்னை சத்யா அரசு குழந்தைகள் காப்பகம் செயல்பட்டு வருகிறது. அந்த காப்பகத்தில் தங்கியிருந்த வெளிப்பாளையம் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படிக்கும் ஏழு மாணவிகளும் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் ஒரு மாணவியும் பள்ளி முடிந்ததும் காப்பகத்திற்கு நேற்று திரும்பவில்லை. இதையடுத்து காப்பக நிர்வாகம் சார்பில் நாகூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டது. விசாரணையில் செல்போன் அதிகமாக பயன்படுத்தியதால் அந்த மாணவிகளை காப்பக வார்டன் கண்டித்தது தெரியவந்தது. காணாமல் போன மாணவிகளில் ஒரு மாணவியின் செல்போன் எண்ணுக்கு அடிக்கடி கால் செய்த இளைஞரை காவல்துறை ட்ரேஸ் செய்து விசாரித்ததில் எட்டு சிறுமிகளும் சென்னை சென்றிருப்பது தெரியவந்தது. அந்த காப்பகத்தில் சில ஆண்டுகளுக்கு முன் தங்கியிருந்த பவித்ரா என்பவர் சென்னையில் வசித்து வருவதும் அவரது வீட்டிற்கு மாணவிகள் சென்றதும் தெரியவந்தது. இதையடுத்து சென்னைக்கு வந்த Nagai காவல்துறையினர் அந்த சிறுமிகளை மீண்டும் காப்பகத்திற்கு அழைத்துச் சென்றனர். இதேபோல சொல்லாமல் கொள்ளாமல் காப்பகத்திலிருந்து வெளியே செல்லக்கூடாது என்று சிறுமிகளுக்கு காவல்துறையினர் அறிவுறுத்தினர். அரசு காப்பகத்தில் முறையான கண்காணிப்பு இல்லாத காரணத்தாலேயே எட்டு சிறுமிகள் இதுபோல Nagai யிலிருந்து சென்னை வரை சென்றுள்ளனர் என்று குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகின்றன.